அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாநகராட்சி தமிழ்நாட்டிலேயே மிகவும் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சி அறுபதுக்கும் மேற்பட்ட வார்டுகள் இருக்கிறது. இந்த வார்டில் அமமுகவிலிருந்து செந்தில்நாதன் என்பவர் மாநகராட்சி கவுன்சிலராக இருந்தார். திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரவிந்தன் என்பவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், மாநகராட்சி கவுன்சிலராக இருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கட்டுமான பணியில் தரமற்ற முறையில் அனைத்து பணிகளும் தரமற்ற முறையில் நடக்குதுங்கிறது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. முறையான தரமான பணிகள் எதுவுமே பெரிய அளவுக்கு நடைபெறவில்லை. போகிற போக்கில் அடித்து விட்டு சம்பாதிக்கணும் அந்த நோக்கத்தில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ திருச்சி மாநகராட்சி பகுதியில் இந்த போத்தீஸு, அதுக்கு பின்னாடி உள்ள கடைகள், சென்னை சில்க்ஸ் பின்னாடி உள்ள அந்த சாலைகள்லாம் பார்த்திங்கன்னா மிக மூணு வருஷம் கழித்து இப்போ தான் ஏதோ பழுது பார்க்குறாங்க. அதுவும் குண்டும் குழியுமாக இருக்குது. தரமான முறையில் எந்த விதமான பணிகளும் நடைபெறுவதாக தெரியவில்லை. ஆக ஊழல் முறைகேடுகள் என்பது இன்னும் சொல்லப்போனால் திருச்சி மாவட்டம் திருவரங்கம் கோட்டை பகுதியில் கட்டிட விதிமீறல்கள் சம்பந்தமாக, அதாவது இந்த வரைமுறைக்குள்ளே தான் கட்டடம் கட்டணுங்கிற விதிமீறல்லாம் விதியெல்லாம் இருக்குது. அந்த விதிகளெல்லாம் மீறி கட்டடம் கட்டுபவர்களுக்கு அதாவது சைடு கேப்பில் அப்படி நோட்டீஸ் அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் பின்புற வழியாக கொள்ளைப்புற வழியாக பணம் வாங்குறது போன்ற சம்பவங்கள் அனைத்து கோட்டத்துலையும் நடக்குது. முக்கியமாக பொன்மலை கோட்டத்தில் நடக்குது, திருவரங்கம் கோட்டத்தில். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு கோட்டத்தில் பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்கிறாங்க? அரசாங்கத்திற்கு நிதி சுமை பெரிய அளவுக்கு ரொம்ப இதாக இருக்குது, நிதி ரொம்ப சுமையாக இருக்குது, அதனால் நாங்கள் வீட்டு வரி ஏற்ற போகிறோம், மின்சார வரி ஏற்ற போகிறோம், இந்த வரிகளெல்லாம் ஏற்ற போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மாநகராட்சிக்குள்ளே, திருச்சி மாநகராட்சிக்குள்ளே மட்டும் பல ஆயிரம் பகுதியில் சில லட்சங்கள் அப்படிங்கிறத தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த திருச்சி பகுதியில் பொன் பொன்முடி ஆட்களை வந்து இங்கே வேலையை எடுத்து நடத்துகிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். ஏன்னா இந்த திருச்சி மாநகரத்தில் அனைத்து பணிகளும் மந்தமாக நடக்கிறது, தரமாக நடக்கல. திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பக்கம் போய் நான் ரெண்டு பக்கம் அப்படி சுற்றி வாங்கலை, ஐயோ எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்குது பாருங்களேன். உள்ள இருசக்கர வாகனத்துக்கு பணம் வாங்குறாங்க ரசீது, நான்கு சக்கர வாகனத்துக்கும் நிறுத்துறதுக்கு பணம் வாங்குறாங்க, கழிப்பறையிலேருந்து அப்புறம் வாடகையிலேருந்து இவ்வளோ பணத்தையும் வசூல் பண்ணி இந்த திருச்சி மாநகரம் என்ன செய்கிறது என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. இதனை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெரிய அளவுக்கு போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று ஒருபோதும் செய்ய மாட்டார்கள். என்றால் இவர்கள் கமிஷன் போகிறது, வட்டச் செயலாளர் வந்து பல பகுதியில் உள்ளவங்களுக்கு பணம் போகுது, சில பேர் வாங்கலை. அரவிந்தன் கவுன்சிலராக இருக்கார். இவர் வந்து திருச்சி மாநகராட்சியினுடைய மேயரை கண்டித்து மிகப்பெரிய அளவுக்கு உண்ணாவிரத போராட்டம் நடக்கணும். நீங்கள் ஒரு நான் அரவிந்தன் அவர்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டை சுற்றி ஒரு ரவுண்டு வாங்க. இந்த சிந்தாமணி இந்த பகுதி, ரம்பா ஊர்வசி தேட்டர் இந்த பகுதியை சுற்றி இப்படி சுற்றி சிந்தாமணி அந்த அண்ணா சிலையிலேருந்து இப்படி சுற்றி வாங்களே, எவ்வளோ இடத்துல குண்டும் குழியுமா இருக்குது. லலிதா ஜுவல்லரி இந்த நகைக்கடைக்கு எதிர்த்தாப்புலேருந்து அந்த பக்கம் மாயாஸ் ஹோட்டல்லேருந்து எந்த இடத்துலையும் பாருங்கள் குண்டும் குழியுமா இருக்குது. காமராஜர் சிலைக்கு வடக்க வடக்கால சைடு பாருங்கள், எல்லா இடத்துலையும் குண்டும் குழியுமான சாலைகள் இருக்கிறது. இந்த பகுதியில் அமைச்சர்கள் ரெகுலராக போவாங்களா? போகிற அவங்க கார்லாம் விலை உயர்ந்த கார், அப்படியே போயிட்டே இருப்பாங்க, ஒன்றுமே இருக்காது. அப்போ திருச்சி மாநகராட்சியில் மிகப்பெரிய அளவுக்கு மேயருடைய வார்டு பகுதியிலேருந்து அனைத்து பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக திருச்சி கிழக்கு தொகுதியிலையும் முக்கியமாக சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வடக்கால பார்த்தீங்கன்னா ரோடு அவ்வளோ குண்டும் குழியுமா. சத்திரம் பஸ் ஸ்டாண்டை சுற்றி வந்தாவே போதும், எந்த இடத்துல எவ்வளோ குண்டு குழி சாலைகள் இருக்குது அப்படிங்கிறது நன்றாகவே தெரியும். இந்த அளவுக்கு மோசமான பணிகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதனை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டம் செய்யவில்லை. நாம் தமிழர் கட்சி அப்படியே நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருவோம், குச்சியை பிடிச்சிருவோம்னு பெரிய வெங்காயம் மாதிரி பேசுறது. உங்களால் திருச்சி மாநகராட்சியினுடைய மேயரை கண்டித்து, நிர்வாகத்தை கண்டித்து, ஆணையரை கண்டித்து ஒரு போராட்டம் செய்ய துணிச்சல் இருக்கிறதா உங்களுக்கு? நான் ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் நாலு பேர் சொல்லக்கூடிய செய்திகளை வச்சும் என் கண்ணால் பார்க்கக்கூடிய செய்திகளை வச்சு நான் செய்தி தான் போட முடியும். நான் எந்த ஒரு இயக்கத்திலையும் கட்சியிலையும் இல்லை. இருந்தால் அந்த கட்சியினுடைய அனுமதி பெற்று நான் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்று நடத்துவேன். நான் கட்சி சார்பற்றவன் என்கிற முறையில் நான் செய்தியை மட்டும்தான் வெளியிட முடியும். இவ்வளோ பெரிய மோசமாக நடந்துகிட்ருக்கு. அதிமுக போராடலை, கம்யூனிஸ்ட் கட்சி போராடலை, மதிமுக போராடலை, ஆட்சியை பிடிப்போம் குச்சியை பிடிக்கிறோன்னு சொல்கிற நாம் தமிழர் கட்சி போராடலை, தாவேகாங்கிற கட்சி திருச்சியில் இல்லவே இல்லை, ஒரு இடத்துலையும் கிடையாது. இவங்க நான் தவெக கட்சியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் திமுகட்ட பணம் வாங்கிட்டு தேர்தல் நேரத்தில் படுத்துக்கிறதுக்கு அந்த துண்டை ம மஞ்சள் சிவப்பு அந்த துண்டை போட்டுக்கிட்டு அலையிறாங்க நாலு இடத்துல. எல்லாம் பணம் வாங்கக்கூடியவர்கள் தான். அப்போ திருச்சிக்கு வரக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டிலே தலைமையிடமாக வைக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார். அப்படிப்பட்ட திருச்சி மாநகராட்சி நெஞ்சில் போனால் சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் தான் இவ்வளோ மோசமாக கேவலமாக இருக்குன்னா, ஜங்ஷன் பகுதியில் போய் பாருங்கள், ஜங்ஷனுக்கும் தெற்கால கருமண்டபம் போகிற பகுதியில் எவ்வளோ கரடு முரடான சாலை இருக்குது. அந்த கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் மட்டும் சாலை சரியாக இருக்குது. தில்லைநகரில் சாலை சரியாக இருக்குது. ஏன்னா தில்லைநகரில் அமைச்சர் நேரு போயிட்டு வந்துருக்கக்கூடிய பகுதி, கலெக்டர் ஆஃபீஸில் முக்கியமான விஐபிகள் போகக்கூடிய பகுதி, ஏழை எளிய மக்களும் போகிறாங்க. ஆனால் இந்த கருமண்டபம் பகுதி, ஜங்ஷனுக்கு வடக்கால உள்ள பகுதி எவ்வளோ குண்டும் குழியும் சாலையுமா இருக்குது. ஏங்க இதெல்லாம் கேட்குறதுக்கு ஆளே இல்லையா? செக் போஸ்ட் வழியாக நீங்கள் போனலாம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சல் துறை வழியாக போனோன்னா அங்கேயும் குண்டு குழி சாலை. எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமான சாலைகளாக இருக்கிறது. எந்த கட்சியும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று நடத்துவதற்கு எவருக்கும் துணிச்சல் இல்லை. இங்கே இரண்டு அமைச்சர்களை பார்த்து பயப்படுகிறார்களா, அல்லது கே நேருவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, அவரோட சப்போர்ட்டில் உள்ளவர் தான் கலெக்டரு, போராட்டம் பண்ணால் சிக்கலாயிரும்னு போராட்டம் பண்ணாமல் இருக்காங்களா? நம்ம மாவட்ட ஆட்சியரை ஒன்றும் தவறாக சொல்ல, எந்த பகுதியில் பார்த்தாலும் குண்டும் குழியும் கேவலமான சாலைகளாக இருக்கிறது. இதனை சரி செய்ய தயவு செய்து அண்ணன் மேயர் அவர்கள், உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷம் கிடச்சிருக்கு. திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் உங்களை நிற்க வச்சு நீங்களாக போய் சீட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னு உங்களை தோக்கடிச்சது கே என் நேரு அவர்கள் தான். மறுபடியும் அவர்களுடைய ஆதரவோடு நீங்கள் வந்து மேயர் ஆயிருக்கீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையில தான், சூழ்நிலை காரணமாக தான் அன்பழகன் அவர்களை மேயராக நேர் ஆக்கியிருக்காரே தவிர ஒன்றும் ஆசைப்பட்டோ விருப்பப்பட்டோ ஆக்கலை, வச்சு டம்மியாக தான் வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் இருக்கிற காலகட்டத்தில் இந்த பகுதிக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்கன்னு ஒரு நல்ல பேர் வரணும்ல, அதை ஏன் செய்யலை? சாருபாலா தொண்டைமான் வந்து மேயராக இருந்தாங்க, ஓரளவு செஞ்சாங்கங்கிற பேர் இன்ன வரையிலும் இருக்குது. அவங்க பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு பண்ணலை, ஓரளவு நல்லபடியாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. ஏன் அந்த பேரை நீங்கள் எடுக்க வேண்டியதானே? ஊழல் முறைகேடுங்கிறதுங்களை விட்டுருங்க, தரமான சாலை வேணும். தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய மக்கள் இங்கே தானே வந்து போகிறாங்க, திருச்சிக்கு தானே வந்து போகிறாங்க. இந்த திருச்சி பகுதிக்கு வந்து போகும்போது சத்திரம் பஸ் ஸ்டாண்டிங் ஜங்ஷனு ரெண்டு பஸ் ஸ்டாண்டு வந்து சும்மா ஒரு ரவுண்டு சுற்றி வாங்க. நீங்கள் இருசக்கர வாகனத்துலேயோ உங்கள் கார்லேயோ சுற்றி எல்லாம் பார்க்கக்கூடியவங்கெல்லாம் என்ன திருச்சி இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்ட்டு போகிறாங்களே, தலையில் தலையில் அடிச்சுக்கிட்டு போகிறாங்களே, ஆ எவ்வளோ மோசமாக இருக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மேற்கால கலையரங்கம் போகிற வழியில் எத்தனை இடத்துல குண்டும் குழியுமா இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பக்கம் தென்னூருக்கு போகிற வழியில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குண்டு குழி சாலை. எங்கு பார்த்தாலும் பிட்டு சாலைகள் போட்டு துட்டு பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் திருச்சி மாநகராட்சியிலே டெண்டராக டெண்டர் எடுத்து வேலை பார்க்கக்கூடியவர்கள். டெண்டர் எடுத்து வேலை பார்க்கக்கூடியவர்கள்ட்ட இப்படி நடந்திருக்கேன்னு யாராவது நம்ம பத்திரிகையாளர் மூலமே யாராவது கேட்டால், என்னப்பா அநியாயத்துக்கு காசு வாங்குறாங்க, நாங்கள் போட்ட காசையாவது எடுக்கணுமா இல்லையா? எங்கள்கிட்ட ஆயிரம் பேர் ஐநூறு பேர் வேலை பார்த்துட்டு இருக்கான், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், மெயின்டைன் பண்ணணும், நாங்கள் என்ன பண்ணுறது? பிட்டு பிட்டா ஜாலை போட்டு ஏதோ பொய் கணக்கு ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில், மாநகராட்சியில் கே என் நேருவோட ஆதரவாளர் இருக்கக்கூடிய அன்பழகன் மேயர் அவர்கள் இனி ஒரு காலமாவது நீங்கள் ச ஜங்ஷனில் ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் போய் ஒரு ரவுண்டு சுற்றி பாருங்கள், ஜங்ஷனுக்கு தெற்கால பகுதியில் பாருங்கள், அந்த தேவர் சிலையிலேருந்து அந்த பக்கம் ஜங்ஷன் க கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிற வழியில் பாருங்கள், கருமண்டபம் பகுதியில் அந்த பகுதியில் பாருங்கள், ச இங்கிட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்டு ஒரு ரவுண்டு சுற்றி வாங்க அன்பழகன் மேயர் அவர்களே. அதுபோல் திருச்சி கிழக்கு தொகுதியில் இருக்க இபி சாலையை ஒரு ரவுண்டு சுற்றி பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருக்குது, சுகாதாரமற்ற முறையில் இருக்குது. தயவுசெய்து அன்பழகன் மேயர் அவர்கள், நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கீங்க, பல நூறு கோடி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி நீங்கள் சம்பாரிச்சிட்டதாக சொல்கிறாங்க. அந்த பணத்தெல்லாம் எங்கே கொண்டு போய் பதுக்கி வச்சுருக்கீங்க என்னன்னே தெரியலை. பாஜக தயவில் உங்களுக்கு ஏதாவது ரைடு வந்தால் தான் நீங்கள் அந்த பணம்லாம் வெளியில் வந்து யாருக்காவது நாலு பேர்த்துக்கு செய்வீங்களா என்னன்னு தெரில. மேயர் அன்பழகன் யாருக்கும் பத்து பைசா யாருக்கும் செய்யறதில்ல.
நீங்கள் பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க, கட்சிக்காரவங்களையும் சம்பாதிக்க விடுறதில்ல, யாருக்கும் பத்து ரூபா தான தர்மமோ ஒரு அன்னதானமோ எதுவுமே பண்ணுறதில்ல. புரட்சி கலைஞர் விஜயகாந்தோடைய பேர் இன்றைக்கும் நிற்கிது, எக்காலத்தில் நிற்கும்னா நாலு பேர்த்துக்கு அன்னதானம் போடுறாரு, நாலு பேர்த்துக்கு உதவி பண்ணுறாரு. ஒவ்வொரு தொழில் சார்ந்தவங்க, நீ இந்த தொழில் பண்ணுறியா, இந்தா உனக்கு இந்த பொருள் இந்தான்னு சொல்லி ஏதாவது வளர்த்து விட்றாங்கல்ல. எந்த விதத்துலையும் யாரையும் வளர்த்து விடக்கூடாது. ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து சேர்த்துருக்காரு. இந்த பாரதிய ஜனதா கட்சி தலைமை கையில் எடுத்து இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் ரைடு விடுவாங்களா என்னன்னு தெரியல. ரைடு விட்றாங்க விடலைங்கிறது அப்பாற்பட்ட விஷயங்க, அது உங்களுடைய பாடு. வேணும்னே திமுகவும் அதிமுகவும் திட்டமிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறீங்க, கடைசியில் சமரசமாகிறீங்க. அப்படி தான் திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய பாஜக மாவட்ட தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யலையோ ரெண்டு சதவீதம் கமிஷன் வாங்கிட்டு பாஜக அப்படி செய்த கமிஷன் வாங்கிட்டு போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணலை. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. அன்பழகன் மேயர் அவர்களுக்கு இறுதியாக ஒரு கோரிக்கை. திருச்சி மாநகர பகுதியில் என்னுடைய உறவினர்களும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க, சிந்தாமணிலேருந்து எல்லா பகுதியிலும் இருக்காங்க. அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை தான் நான் வைக்கிறேன். சிந்தாமணி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு ஜங்ஷன் இந்த பகுதியில் இருக்க தரமற்ற முறையில் இருக்கக்கூடிய குண்டு குழி சாலைகளை, பிட்டு சாலை போட்டு துட்டு பார்த்திருக்கக்கூடிய சாலைகளை தரமான சாலையாக முழுமையான சாலையாக போடுங்க. திருச்சி மாநகராட்சியை சுற்றி வரக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் வந்து வரக்கூடிய மக்கள் காரி துப்புற நிலைமைக்கு வைக்காதீங்க அப்படிங்கிறத அன்பழகன் மேயர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.